ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு பார்த்திபன் கனவோட புக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த புக்கு பார்த்திபன் கனவு வந்து பொன்னியின் செல்வனுக்கு முன்னாலேயே வந்த புக்கு. இது நான் வந்து பொன்னியின் செல்வனுக்கு அப்புறமா தான் இந்த புக்கை படித்தேன். இது வந்து சின்ன புக்கு தான், ஆனால் இதை வந்து படித்து முடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா சில சாப்டரை நான் திருப்பி திருப்பி படித்தேன். அதனால தான் இவ்வளோ டைம் ஆச்சு. ஏன் நான் திருப்பி திருப்பி படித்தேன்னா, சில இதெல்லாம் நான் நல்லா டீப்பாக படிக்கணும், கதை வந்து நமக்கு புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு படித்தேன். அப்படி படித்தப்போ எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. என்னென்னா, அதாவது பொன்னியின் செல்வனுக்கும் இந்த பார்த்திபன் கனவுக்கும் நிறைய லிங்க் இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. இப்போ நம்ம வந்து LCU அப்படின்னு சொல்லிட்டு வந்து லோக்கி சினிமேட்டிக் யூனிவர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் வர கேரக்டர் இன்னொரு படத்தில் வர மாதிரிலாம் வந்து பார்க்குறோம்ல, அது மாதிரி வந்து இந்த கதையில் பார்த்திங்கன்னா இந்த புக்கில் வர கேரக்டர் பொன்னியின் செல்வனில் வரமாட்டாங்க. ஆனால் இந்த புக்கில் வர கேரக்டர்ஸுக்கும் பொன்னியின் செல்வனுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. ஏன்னா வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இது அப்படியே பொன்னியின் செல்வனில் இருக்க மாதிரியே இருக்குது. ஏன்னா அத்தியாயத்தோட பேரும் வந்து இந்த புக்கில் இருக்க பேரும் பொன்னியின் செல்வனில் இருக்க பேரும் வந்து ஒரே மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் கேரக்டர் சில பேர் என்னென்னா பொன்னன் வள்ளி அப்படின்னு ரெண்டு கேரக்டர் இருக்காங்க. அதில் பொன்னன் வந்து யாருன்னா ஒரு படகோட்டி. அதே மாதிரி இதில் பொன்னியின் செல்வனில் வந்து பூங்குழலி வந்து ஒரு படகோட்டுற பொண்ணு. அப்புறம் வந்து வந்தியத்தேவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா நம்ம ஆழ்வார்க்கடியான் வந்து உதவி பண்ணுவார்ல, அது மாதிரி இந்த கதையில் ஹீரோவுக்கு ஒரு பிரச்சனைன்னா ஒரு சிவனடியார் வந்து உதவி பண்ணுறாரு. அதுவும் இதுவும் ஒத்து போன மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதையில் வர கேரக்டர்ஸ் நிறைய பேர் வந்து கேரக்டர்ஸோட பேர் வந்து ஒரே மாதிரி இருக்குது. அதாவது பார்த்திபன் கனவுல வர கேரக்டர்ஸோட பேரும் பொன்னியின் செல்வனில் வர கேரக்டர்ஸோட பேரும் வந்து ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. அது என்னென்னா இதில் மாமல்லரோட பொண்ணு பேர் குந்தவி, பொன்னியின் செல்வனில் குந்தவை. அதே மாதிரி சுந்தர சோழரோட பையன் அருள்மொழிவர்மன்னா இதில் வந்து பார்த்திப மகாராஜாவோட மனைவி, அவங்க பேர் என்னன்னா அருள்மொழி தேவி அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா இதில் அதாவது பொன்னியின் செல்வனில் நம்ம வந்தியத்தேவனுக்கு வந்து கனவு வர மாதிரி இந்த கதையோட ஹீரோ விக்ரமனுக்கு வந்து நிறைய கனவு வருது. அதே மாதிரி என்னென்னா பொன்னியின் செல்வனில் நம்ம அருள்மொழிவர்மருக்கு ஒரு குளிர் காய்ச்சல் வரும்ல, அது மாதிரி இதுலேயும் வந்து விக்ரமனுக்கு வந்து குளிர் காய்ச்சல் வருது. ஆனால் இதில் ஒரு வித்தியாசம் என்னென்னா, பொன்னியின் செல்வனில் நிறைய கேரக்டர்ஸ் உண்டு, இதில் கொஞ்சம் கேரக்டர்ஸ் தான். அதே மாதிரி வந்து பார்த்தா பொன்னியின் செல்வனில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்கும்ல, இந்த ஊமை ராணி யார் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இதில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது. சிவனடியாருன்னு ஒருத்தர் வர்றாரு. அவர் கடைசி வரைக்கும் அது யார் யார் யாருன்னு நானும் அப்படியே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு இருந்தேன். ஆனால் அது வந்து பாதியிலேயே அந்த சிவனடியார் யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த சிவனடியார் யாருன்னா வந்து யாருன்னு எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு. என்னென்னா வந்து அந்த கதையில் வர சக்கரவர்த்தி மாமல்லர் வந்து அவரோட பொண்ணுக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுவார். என்னென்னா, இந்த மாதிரி நாட்டில் நடக்கிற சில நல்லது கெட்டது அதெல்லாம் நம்ம கண்ணால் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வந்து வேஷம் போட்டு அதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி இந்த சிவகாமியின் சபதத்துலேயும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த புக்கு நான் படித்ததில்லை. ஆனால் அந்த இது அதாவது அதில் வர சில இதெல்லாம் இதில் வருது. பார்த்திபன் கனவுல என்ன முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, அந்த இது அதாவது நரசிம்ம பல்லவரும் அவரோட அப்பாவும் வந்து வேஷம் போடுறதுல பெரிய ஆட்கள், யாருன்னே தெரியாத அளவு அவங்க வந்து வேஷம் போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து மாமல்லர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, மாமல்லர்னா நரசிம்மர் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா வந்து இந்த மாதிரி போர், அதாவது வாதாபி நகரை நோக்கி படையெடுத்து போகிறாரு. அங்கே புலிகேசி அப்படிங்கிற ஒரு மன்னனை வந்து கொன்னுட்டு அந்த நகரையே வந்து கொளுத்திடுறாரு. அதுக்கப்புறம் இவர் சக்கரவர்த்தி ஆகிறாரு. சக்கரவர்த்தி ஆனதுக்கப்புறம் இவரோட நாட்டு கொடியை வந்து மாத்துறாரு. இவர் சக்கரவர்த்தி ஆகிறதுக்கு முன்னாடி பல்லவர்களோட கொடியா எது இருந்திருக்குன்னா எருது கொடியாக தான் இருந்திருக்கு. இவர் சக்கரவர்த்தி ஆனதுக்கப்புறம் தான் வந்து சிம்ம கொடியாக மாற்றிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொன்னியின் செல்வனில் இப்போ வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம்ல, பொன்னியின் செல்வனில் சோழர்களோட தலைநகராக எது இருந்திருக்குன்னா வந்து தஞ்சாவூர் தான் இருந்திருக்கு. ஆனால் இந்த கதையில் சோழர்களோட தலைநகராக எது இருந்திருக்குன்னா உறையூராக தான் இருந்திருக்கு. இது வந்து பல்லவர்களை பற்றின கதையா அப்படின்னா கிடையாது. இது வந்து சோழர்களை பற்றின கதை தான். பல்லவ மகாராஜா இந்த இது நரசிம்ம பல்லவர் வந்து சோழர்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி ஒரு கதையாக இருந்திருக்கு. கடைசியில் யாருடா அந்த சிவனடியார் சிவனடியார்னு பார்த்தா இவர் தான். அது எனக்கு அது சஸ்பென்ஸு முதல்ல இல்லை, நடுவுலேயே எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா ஒரு சீனில் அவர் வந்து விக்ரமனை வந்து ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க, ஒரு காடு மாதிரியான இடத்துக்கு. அவனை கொல்றதுக்காக நிறைய பேர் வராங்க. அப்போ விக்ரமன் என்ன பண்ணுறான்னா சண்டை போட்டுட்டு இருக்கான். ஓரளவு அவனால் அதை வந்து சமாளிக்க முடியுது. அதுக்கப்புறம் அவனை பின்னால் வெட்ட வராங்க. அவனை வந்து பின்வழியாக அவனை வந்து முதுகில் குத்த வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருந்தார். அப்போ அவனை வந்து பின்னால் குத்த வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இவர் போய் அவனை வந்து காப்பாற்றுறாரு. அங்கே ஒரு 4 பேரை இவரே வந்து வெட்டி கொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த கதையில் என்னன்னா நரபலி கொடுக்குற இது கபாலிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில இதெல்லாம் வராங்க. அவங்க தான் வில்லன்ஸ் மாதிரி வராங்க. அந்த ஆட்களை எப்படியாவது, கபாலிகர்களை எப்படியாவது வந்து நம்ம இந்த நரபலி கொடுக்குற விஷயத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு மாமல்லர் யோசிக்கிறாரு. அதாவது என்னன்னா இந்த இது அதாவது அதில் அதாவது என்னன்னா பொன்னியின் செல்வன்ல வர மாதிரியே நிறைய இது வந்திருக்கு இந்த கதையில. ஆனால் கதை வந்து இந்த சஸ்பென்ஸ் உடஞ்சதுனால இந்த புக்கு அவ்வளோவா ஃபேமஸ் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஆனால் பொன்னியின் செல்வன்ல நிறைய கேரக்டர்ஸு, நிறைய இது ஒரு மாதிரி குழப்பமான கதையாக கொண்டு போனதுனால என்ன என்ன என்னன்ட்டு சஸ்பென்ஸ் எப்படியாவது தெரிஞ்சுக்கணும், என்னடா இது எங்கே போகுது, ஆதித்த கரிகாலன் என்ன பண்ணுவான், வந்தியத்தேவன் எப்படி தப்பிப்பான் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு போனதுனால பார்த்திபன் கனவு விட பொன்னியின் செல்வன் ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து ஒரு குழப்பமும் இல்லாமல் அது வந்து அப்படி இதாகவே போகுது, நல்ல ஸ்மூத்தாக போகுது. கடைசியில் பார்த்தா பார்த்திப மகாராஜாவோட கனவை அந்த விக்ரமன் வந்து எப்படியோ வந்து ஓரளவு பார்த்திப மகாராஜாவோட கனவை நினைவாக்கிடுறான். ஆனால் முழுமையாக நினைவாக்க முடியல. ஏன்னா கடைசியில் உறையூர் வந்து சுதந்திர நாடாக அறிவிக்கப்படுது. சோழ நாடு சுதந்திர நாடாக அறிவிக்கப்படுது. உறையூர் அதுக்கு பக்கத்தில் இருக்க சில ஊர் அந்த மாதிரி இடத்த தான் விக்ரமனால் ஆள முடிஞ்சது. அதுக்கப்புறம் விக்ரமனுக்கு அப்புறம் வந்த நிறைய பேர் பார்த்திப மகாராஜா வரைஞ்சி வச்ச அந்த சித்திர மண்டபத்துக்கு போய் அந்த சித்திரத்தெல்லாம் பார்த்து எப்படியாவது நம்ம பார்த்திப மகாராஜாவோட கனவை நனவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அதை வந்து முழுசாக நினைவாக்க முடியலை. 200-300 வருஷம் கழித்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது அருள்மொழிவர்மர், அதுக்கப்புறம் அவரோட பையன் அதாவது ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், இவங்களோட காலத்தில் தான் முழுமையாக பார்த்திப மகாராஜாவோட கனவு நினைவாச்சு அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. கடைசியில் இந்த கதையில் வந்து இப்படி தான் முடிக்கிறாரு கல்கி. அதுக்கு முன்னால் ஒரு விஷயத்த சொல்லணும். அதாவது என்னென்னா, பார்த்திப மகாராஜாவோட பையன் விக்ரமன் வந்து கடைசியில் மாமல்லரோட பொண்ணையே வந்து காதலிச்சு அவளையே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறான். கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படி அப்பப்போ போய் இந்த மாமல்லரை போய் பார்க்குறது, அதுக்கப்புறம் தன்னோட நாட்டு வேலையை பார்க்குறது, இப்படிலாம் இருக்கான். ஆனால் பார்த்திப மகாராஜாவோட கனவு வந்து முழுசாக 300 வருஷம் கழித்து தான் நினைவாகுதுன்னு சொல்லி முடிக்கிறாரு கல்கி. இதுதான் வந்து நான் படித்து புரிஞ்சுக்கிட்டேன். ஓரளவு ரிவ்யூ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, அந்த கதையில் மாமல்லருக்கே ஒரு லவ் ஸ்டோரி இருந்திருக்கு. அதாவது என்னென்னா, சிவகாமியின் சபதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குன்னு சொன்னேன்ல, அதோட கண்டினியூஷன் தான் இது. அதில் என்னென்னா, மாமல்லருக்கும் சிவகாமி அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கும் வந்து லவ்வாக இருக்குது. அவங்க வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. அதை வந்து அவரோட அப்பா வந்து ஒத்துக்கலை அப்படிங்கிற கதையெல்லாம் இது முன்னால் வருது. இதுக்கு நடுவுலையே விக்ரமன் கிட்டேயே வந்து சக்கரவர்த்தி, அதாவது மாமல்லர் சொல்கிற மாதிரியே வந்து காமிச்சிருக்காங்க. அது வந்து கடைசி வரைக்கும் இப்போ விக்ரமனுக்கு உதவி பண்ணது நம்ம மாமல்லர் தான். அதை வந்து எப்படி ஸ்மூத்தாக எப்படி கடைசி வரைக்கும் சஸ்பென்ஸை கொண்டு போகணுன்ட்டு பார்த்து எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனால் அது வந்து நடுவுலையே அந்த சஸ்பென்ஸு சிவனடியார் யார் அப்படிங்கிற சஸ்பென்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதை நான் உங்கள்கிட்ட சொல்லவும் செஞ்சுட்டேன். இந்த கதையும் ரொம்ப சின்னது தான், ஓரளவுக்கு கதையும் சொல்லியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சேனல் ஆரம்பிச்சு 4 வருஷம் ஆச்சு, இன்னும் 613லேயே நிற்கிது. ஓரளவு 1K 2K அந்த மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன் வந்தால் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். பாய். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கப்பா. பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.